வார்த்தையின் வல்லமை. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 21ஆம் வசனம். நான் வார்த்தையினால் இந்த உலகத்தை உண்டாக்கினேன். நான் சொல்ல காரியங்கள் ஆகும். நான் கட்டளையிட சகலமும் நிலை பெற்று நிற்கும். இதே வல்லமையை நான் உனக்குள் வைத்திருக்கிறேன். நீ உச்சரிக்கும் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவைகள் உருவாக்கும் வல்லமை பெற்றவைகள். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நான் வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துகிறவர். சமீபத்திற்கு மாத்திரமல்ல, தூரத்திற்கும் என் வார்த்தைகள் கிரியை செய்யும். அன்றைக்கு ஏசாயாவை தொட்டது போல இன்று உன் நாவை நான் தொட்டு உன் அக்கிரமங்கள் நீங்க உன்னை சுத்திகரிக்கிறேன். நீ பேசும்போது என் வேதத்தின் வார்த்தைகளை பேசு. நான் உன்னோடு பகிர்ந்து கொள்ளும் என் நினைவுகளை பேசு. நான் உனக்கு கட்டளையிடுகிறபடியே மற்றவர்களிடம் பேசு. கேட்கிறவர்களுக்குள் பரிசுத்தத்தை உருவாக்கும்படி பேசு. கேட்கிறவர்கள் எனக்குள் நிலைத்திருக்கும்படி பேசு. அப்பொழுது நீ இந்த உலகத்திற்கு என் வாய் போல் இருப்பாய். ஜெபம். பரிசுத்த பிதாவே, என்னை தொட்டு என் வார்த்தைகளை அபிஷேகியும். நான் நீர் சொல்லுகிறபடியே பேச எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.